Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் வீவர்ஸ், நம்மளுடைய வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் முதல்ல இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி ரெசிபீஸான 4 வகையான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ஆனால் எடுக்கக்கூடிய மாவு, ரெடி பண்ணக்கூடிய மாவு ஒன்று தான். ஆனால் 4 விதமான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ரிங் முறுக்கு, கோல முறுக்கு, கண்ணன் பாப்பாவுக்கு ஏற்றது, சீடை, மினி தட்டை. இது எப்படி நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து குறைஞ்ச நேரத்தில் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பலகாரங்கள் செய்யறதுக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு கரெக்டாக 300 கிராம் எடுத்துக்கிறோம். 2 கப்பு மாவு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோவில் பார்க்குற ஒரு கப்பு வந்து கரெக்டாக 150 கிராமுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்பில் 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இதை நல்லா நம்ம 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கணும். நம்ம வறுத்த பதம் வந்து கரெக்டாக அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு நம்ம வறுக்கும்போது நல்லா 10 மினிட்ஸ் ஆனோடனே நல்லா செவந்து வரக்கூடாது. எடுத்து நம்ம கோலம் போல் நம்ம கம்பிகளாக வந்து இழுத்து பார்த்தோம்னா உடையாத நீட்டாக வரணும். வந்தாக்கா மாவு கரெக்டாக வந்து வறுப்பட்டு வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி. இதை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 2 கப்பு பச்சரிசி மாவை நல்லா 10 நிமிஷம் வறுப்படுத்தி எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கும்போது நான் சொன்ன அந்த திட்டம் வருதான்னு சொல்லிட்டு மாவை நம்ம கம்பிகளாக வலிச்சு பார்க்கலாம். நம்ம போட்டோம்னா கோலம் போல் வந்ததுன்னா அழகான ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தாலும் ஒரு ஐடென்டிஃபைக்கு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டுனா, இப்படி இழுத்து இப்படி பார்க்கணும். இப்படி நம்ம வந்து இப்படி இழுத்தோம்னா கோடு வரணும். இப்போ கோடு வரல பாருங்கள், விட்டு விட்டு வருது. கோடு நல்லா இழுக்கிறதுக்கு வந்ததுன்னா நம்ம வந்து மாக்கோலம் எப்படி போடுவோமோ அது போல் இழுக்கிறதுக்கு வந்ததுன்னா மாவு கரெக்டாக வந்து வறுபட்டுச்சு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு ஐடென்டிஃபை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கோடு இழுத்து பார்க்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இழுக்க வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஆற விட்டுக்கலாம் மாவை.
4 விதமான ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வறுத்த மாவோட என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்க்கலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 கப்பு பச்சரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கணும். எந்த கப்பில் நம்ம மாவு அளக்குறோமோ அதில் முதல்ல தண்ணி எடுத்துக்கணும். மேலும் வந்து இந்த தண்ணியை நம்ம வாணலில் விட்டு கொதிக்க விடும்போது என்னென்ன மசாலா பொருட்கள் சேர்க்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். 2 கப்புக்கு மேலே அதிகமாக தண்ணி வைக்கவே கூடாது. 1 கப்பு பச்சரிசி மாவுக்கு 1 கப்பு தண்ணி. நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸுக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். எள், வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் எள், 1 டீஸ்பூன் சீரகம், நெய் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் சாதாரணமாக சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், 2 கப்பு தண்ணி விட்டு முதல்ல வந்து கொதிக்க விட்டுக்கலாம். 2 கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்கள், தண்ணி சூடேறிட்டுருக்கு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, இதில் 1/4 டீஸ்பூன் ஃபுல்லாக இதில் வந்து 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் நார்மல் டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் போடுங்க போதும். மிளகாய் தூள் இது வந்து நார்மலான டீஸ்பூன் தான். இதில் நல்லா கோபுரமாக 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் வந்து அதிகமாக இருக்காது, உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். இது தனி மிளகாய் தூள் இல்லை, சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்துறது தான். தனி மிளகாய் தூள் நீங்கள் வந்து சேர்க்கணுன்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா தனி மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டாச்சு. சால்ட்டு நம்ம தேவையான அளவு. நான் இது வந்து சின்ன டீஸ்பூன். இப்போ நீங்கள் வந்து நார்மல் டீஸ்பூனாக இருந்தால் 1 டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு பிசையும் போது நமக்கு சால்ட்டு குறைவாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து எள்ளு வந்து போட்டுக்கலாம். எள்ளு 2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இதில் வெண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நெய்யே சேர்த்துக்கலாம். ஆயில் வேண்டாம். ஆயில் சேர்த்தோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் கடினமாக. அதனால் நெய் 2 டீஸ்பூன் பாருங்கள், நெய்யும் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன்.
இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விடலாம். தண்ணி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது நமக்கு. நல்லா தண்ணி கொதித்த உடனே நம்ம சிம்மில் தள்ளிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் தள்ளிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவு போட்டு நல்லா வந்து கைவிடாமல் நம்ம கலந்து எடுத்துக்கணும். மாவு போடும்போது சிம்மில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா ஒரு கொதி கொதித்து வரட்டும் நமக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மாவு போடலாம். இப்போ பாருங்கள், மாவை மேலே அப்படியே தூணாக போல் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருக்கேன். இப்போ இன்னும் நல்லா கிண்டி விட்டு இந்த மாவை அப்படியே இதில் விடக்கூடாது. இன்னொரு பேஷனில் நம்ம பேஷன் இல்லைன்னா பவுலில் மாற்றி 10 நிமிஷம் அப்படியே வந்து மூடி விட்டுடலாம். தட்டு போட்டு மூடி விட்டுடலாம், ஆறட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வானல்லேருந்து நம்ம எடுத்த மாவு வந்து எப்படி இருக்குது. நல்லா வந்து நம்ம வந்து நல்லா உருண்டுற அளவுக்கு இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி விட்டுடலாம். மாவு நல்லா வந்து நமக்கு செட் ஆகட்டும். நம்ம கலந்து எடுத்த வானல் பாருங்கள், அடியில் வந்து கொஞ்சம் மாவு பிடிச்சிருக்கோம். இது வந்து பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மாவு நல்லாவே வந்து ஆறிடுச்சு. 5 நிமிஷம் ஆச்சு கரெக்டாக. இப்போ நான் வந்து நல்லா இதை கைகளால் பிசைய போகிறேன். அடியில் இருக்கிற மாவு மேலே இருக்கிற மாவு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுக்கணும். பிசைஞ்சு இந்த பூரி கட்டையில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கன்வீனியண்ட்டாக இருக்கும் நமக்கு.
இப்படி நம்ம மாவு நிறைய பிசையும் போது கைகளில் வந்து நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 3 பகுதிகளாக 2 பகுதிகளாக நம்ம வந்து பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப வந்து நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்து அழகாக வந்து பூரி கட்டையில் வச்சு நல்லா மெல்லிசாக வந்து கைகளால் நல்லா கொஞ்சம் பொறுமையாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா உருட்டி நம்ம தேவையான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய மாவையும் இதே போல் நம்ம 3 பகுதிகளாக நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்தது தான் இந்த 3 உருண்டைகளாக நான் வந்து வச்சுருக்கேன். மேலே 1/4 டீஸ்பூன் நெய் தடவி வச்சிட்டோம்னா அரிசி மாவுன்றதுனால ட்ரை ஆகிடும், ட்ரை ஆகாமல் இருக்கும். நெய் இல்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதில் நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம வந்து தனியாக உருண்டைகளாக செஞ்சு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
இது போல் வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இது போல் பூரி கட்டையில் இது போல் ஈவனாக மெலிசாக வந்து முதல்ல நல்லா வந்து உருட்டிடுங்க. கையிலேயே இது போல் தேய்ச்சி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது போல் இருக்கு இல்லையா? இப்போ இதை நம்ம இப்படி ஆள்காட்டி விரலில் வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றிடணும். சுற்றிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம இப்படி சேர்த்து விட்டுடணும். முனையில் எவ்வளோ வந்து அழகாக வந்து பாருங்கள். நமக்கு இன்னமும் வந்து இன்னும் நம்ம கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சோம்னா இது போல் வந்து கிராக்ஸ் எதுவுமே வந்து வரவே வராது. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்ம உருட்டும் போது ரெண்டு கைகளையும் நல்லா வந்து ஈரமாக்கிக்கோங்க. ஈரமாக்கிக்கிட்டு மாவு நல்லா ட்ரை ஆகாத இப்படி நல்லா நம்ம சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு லென்த்தியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதில் நல்லா நம்ம கைகளில் வந்து தண்ணி தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சு இது போல் பொறுமையாக வந்து நம்ம வந்து உருட்டி விடணும். உருட்டினா பாருங்கள், கிராக்கர்ஸ் எதுவுமே இல்லாத வருது. இப்போ இதை நம்ம ரிங் முறுக்கா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இப்படி இப்படி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மாவில் வந்து எவ்வளோ வந்து ரிங் முறுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஆள்காட்டி விரலில் வச்சு நான் வந்து செஞ்சேன் சின்ன சின்னதாக. ஒரு சிலது கொஞ்சம் பெருசாக எடுத்து அப்படியே வந்து முனைகளை வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இதெல்லாம் பாருங்கள் பெருசாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் வந்து நான் நல்லாவே காஞ்சிடுச்சு. மீடியமில் தள்ளி வச்சுருக்கேன். மீடியமில் தள்ளிட்டு நம்ம பொறுமையாக நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும்னு சொல்லிட்டு எடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா மேலே நல்லா வந்து செவந்து வந்துடும், மாவு உள்ளே இருக்கிற போல் இருக்கும். இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம் எல்லா ரிங் முறுக்குஸும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ரிங் முறுக்காக நம்ம எண்ணெயில் இறக்கி விட்டுடலாம். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக போடாத, கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க. எண்ணெய் இதில் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நான் இதில் பாதி போட்டு போகிறேன், போடணும்.
இந்த ரிங் முறுக்குகளை எண்ணெயில் இறக்கி விட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விடலாம். நல்லா வந்து செவந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் கழித்து நல்லாவே வந்து திருப்பி விட்டாச்சு.
நல்லா
இது பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமையாக வந்திருக்கு நமக்கு ரிங் முறுக்கு, உடையவே இல்லை.
நல்லா கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே நம்ம எடுத்துக்கலாம். கலர் வந்து நம்ம சாதா முறுக்கு போல் நல்லா செவந்தெல்லாம் வராது. நல்லா மஞ்சளாக கோல்டன் எல்லோவாக வரும்போது நம்ம கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு 2 முறை திருப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் சலசலப்பும் நமக்கு நல்லாவே அடங்கிடுச்சு. இன்னும் லைட்டாக வந்து ஒரு கரெக்டாக ஒரு 40லேருந்து 45 செகண்ட்ஸ் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் சலசலப்பு அடங்கிடும். ஆக ஒரு முறை நம்ம போடக்கூடிய ரிங் முறுக்கு 2 நிமிஷம் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நமக்கு உள்ளேயும் நல்லா வந்து குக் ஆகி வரத்துக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரிங் முறுக்கு அருமையாக கிறிஸ்பியாக செமையாக இருக்குது. சூடு ஆறட்டும், இன்னொரு ஈடு நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நாம் ரெடி பண்ண இந்த மாவில் 4 விதமான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. கோல முறுக்கு இது வந்து கண்ணன் பாப்பா குழந்தைன்றதுனால இது போல் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அது வந்து கண்ணன் பாப்பாவுக்கு தனியாக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். இன்னொரு ரெசிபி, இன்னொரு ஸ்நாக் வந்து என்னன்னு பார்த்தோம்னா மினி தட்டை, அது ஒன்று செஞ்சுருக்கேன். சீடை ஒன்று செய்ய போகிறேன். அதையும் நம்ம வீடியோவில் பார்த்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாவில் சீடையும் செஞ்சிட்டேன். இந்த மெத்தடில் செய்யக்கூடிய சீடையானது வெடிக்கவே வெடிக்காது. கிராக்கர்ஸ் எதுவும் இல்லாத அழகாக ரவுண்டாக உருண்டி போடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மினி தட்டை. மினி தட்டை நல்லா வந்து ஒரு மைக்கா பேப்பரில் நம்ம வச்சுட்டு இன்னொரு முனையை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் இல்லைனா வந்து ஒரு கிண்ணத்தில் லைட்டாக தட்டி விட்டுட்டு நடுவில் ஃபோக்கில் குத்தி விட்டுட்டோம்னா அழகாக மெல்லிசாக நல்லா கிறிஸ்பியான மினி தட்டை நமக்கு ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பாருங்கள். ஒரே மாவில் 4 விதமான ஸ்நாக்ஸ் பார்த்தாச்சு. ரிங் முறுக்கு, மினி தட்டை, சீடை, காரம் போட்ட சீடை தான். இனிப்பு சீடை நான் செய்யலை தனியாக. அதே போல் இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய முறுக்கு. நம்மளுடைய குட்டி கண்ணனுக்கு இது போல் கொடுத்தோம்னா அருமையாக வந்து சாப்பிடுவார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. அதோட நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கவனமாக ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. இப்போ வந்து இது ஒவ்வொன்றும் வந்து எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எவ்வளோ வந்து நல்லா தூளாகுது பாருங்கள். அதே போல் இதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ வந்து தூளாகுது பாருங்கள், அருமையாக. தட்டையும் உங்களுக்கு காட்டுறேன், சூடாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாவில் இது போல் வந்து நீங்களும் வந்து செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.